Hello friends, welcome back to Arunkalai garden. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கு, எதை பழங்களெல்லாம் பழுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு குட்டி அப்டேட்டாக தான் பார்க்க போகிறோம். பட் வந்து நிறைய பூக்கள் பூத்துருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து பிங்க் கலர் ஜெவந்தி வந்து நம்ம வந்து நிறைய பாட்டில் செட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதிலெல்லாம் மொட்டு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அந்த பூவெல்லாம் வந்து விரிய ஸ்டார்ட் ஆகிருக்குது. பார்க்கவே பிங்கிஷாக அப்படியே பியூட்டி அப்படி செம்மையாக இருக்குது. என்னோடய மாடி தோட்டத்தோட பிங்க் பியூட்டி அவ்வளோ க்யூட்டாக. நம்ம வந்து மண் தொட்டியில் வச்சுருக்க செடியாக இருக்கட்டும், அப்புறமா வந்து நம்ம அந்த வாட்டர் கேனில் வச்சுருக்க செடியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக புஷ்ஷியாக வளர்ந்து நமக்கு நிறைய மொட்டு வச்சுருக்காங்க, நிறைய பூவாக பூத்துருக்காங்க, நிறைய மொட்டு வந்து விரிகிற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. பாருங்கள், போன வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு விரிஞ்சும் விரியாமையும் அந்த ஸ்டேஜில் இருந்திருக்கும். அப்புறம் இந்த ஜெவந்தியை பாருங்கள், செடி ஃபுல்லாக பூ இருக்குது. அங்கே உள்ள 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 உள்ளையாக இருக்குது பாருங்கள். இதில் இருக்க அவ்வளோ மொட்டு நமக்கு பூத்துச்சுன்னா அப்படி ஒரு பஞ்சாக ஒரு பொக்கே மாதிரி ஆகி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இது கொஞ்சம் நிறைய பூத்ததுக்கு அப்புறமா சேர்த்து பறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் விட்டுருக்கேன். பட் வந்து இது வரைக்கும் எனக்கு எதுவும் தேவை வரல. வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அது வரைக்கும் இன்னும் நிறைய பூக்கள் பூக்கட்டும், இருக்கிற பூ வந்து ரொம்ப நல்லா பெருசாக விரியட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். பாருங்கள், நான் இதுக்கு முன்னாடி பறிக்கும்போது ரொம்ப விரியறதுக்கு முன்னாடி பறிச்சிருப்பேன். இப்போ வந்து பூ கொஞ்சம் நல்லா பெருசாகவே ஆகியிருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி மஞ்சள் ஜெவந்தி. இந்த செடியை பொறுத்த அளவில் வந்து ரொம்ப வெயில் வேணும். ஜெவந்தி செடி பொதுவாகவே ரொம்ப வெயில் வேணும். ஆனால் இந்த ஜெவந்தி செடிக்கு வந்து வெயில் இல்லைன்னா பூக்கவே செய்யாது, சாத்தியமே கிடையாது. வெயில் நல்லா இருக்கணும், உரமும் நல்லா இருந்தால் தான் அது வந்து பூக்கும். நான் வந்து ரெண்டு மூணு பூ பறிச்சுட்டேன். அப்புறமா நம்ம அத்தி செடி இன்றைக்கி பழங்கள் எதுவும் இல்லை, ஃபுல்லாக காய் தான் இருக்குது. பாருங்கள், அப்படி ரெண்டு மூணு கிளையெல்லாம் வந்து அந்த கிளையிலையுமே காய் வச்சு அழகாக இருக்குது. இது நம்மளோட இன்னொரு அத்தி செடி. இந்த அத்தி செடியில் வந்து மூணு கிளையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கிளை இருந்துச்சு. இப்போது இந்த கிளை வந்து எக்ஸ்ட்ரா புதுசாக வந்த கிளை. இதுலேயுமே ஃபுல்லாக அப்படி வரிசையாக வந்து நமக்கு அத்திக்காய் வச்சுட்டே தான் இருக்குது.
இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து சாணி வர வச்சு விட்டோம். வச்சு ஒரு ஒரு ஒன் வீக் இருக்கும். செம பெஸ்ட் ரிசல்ட்டு. அப்புறமா நம்ம செடி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு வராங்க. என்னைக்கு பழுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே போயிட்டுருக்குது. உரம் வச்சதுக்கு அப்புறமா இந்த செடி செடியில் வந்து நல்லா தழுந்து விட்டு சூப்பராக தழுத்து வந்துச்சு. தழுந்து வந்த எல்லா இடத்துலையுமே மொட்டு, அவ்வளோ மொட்டு. நம்ம எத்தனை எத்தனை மொட்டை காமிக்கிறதுன்னு தெரியாது. குட்டி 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 குட்டியாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மொட்டெல்லாம் வந்து பூ விரியும்ப பார்க்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து நம்ம ஒயிட் பியூட்டி, இந்த ஒயிட் கலர் ரோஸு அப்படி பஞ்சாக ஒரு செட்டாக பூ பூத்துருக்காங்க. க்யூட்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து இன்னும் ஒரு இன்னொரு பக்கத்துலேயும் கொஞ்சம் பூ இருக்குது. இது ஒரு பக்கம்தான் இப்படி நமக்கு பஞ்சாக பூ பூத்துருக்குது பாருங்கள். இது ஒரு சிமெண்ட் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இன்னும் தழுந்து தழுத்துருக்குது, மொட்டு வச்சுருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது பிளான்ட்டு ஃபுல்லாகவுமே. அப்புறமா வந்து நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு, அதுவுமே அஸ்யூஷுவல் எப்பவும் போல் நிறைய பூ பூத்துருக்கு. நிறைய பூ காஞ்சும் இருக்குது. இந்த பூவெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விடணும். நம்ம வந்து ரோஸெல்லாம் தனியாக பறித்து ஒரு மாலை கட்டலாம், ஜவந்தியெல்லாம் தனியாக பறித்து ஒரு மாலை கட்டலாம். அந்த அளவுக்கு பூ இருக்குது. பட் வந்து நான் இன்றைக்கி எனக்கு பூ பறிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ வந்து ஹார்வெஸ்டிங் வீடியோவாக தான் எடுக்கிறதா இருந்தது. டைம் இல்லாததுனால ஜஸ்ட்டு வந்து ஓவரால் வியூ காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம தோட்டத்து ஒரே ஒரு தக்காளி செடியில் ஒரே ஒரு தக்காளி காய் காய்ச்சிருக்குது. அப்புறமா வந்து நம்ம டேலியா, அவங்க வந்து ரெண்டு மூணு பூ பூத்துருந்தாங்க, எல்லாம் உ உதிர்ந்துடுச்சு. நான் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு வந்து மூணு பூ இருக்குது. நமக்கு ஒரு சின்ன பூவாக தான் பூத்துருக்குது. நம்ம அதே மாதிரி பிங்க் கலரு இதெல்லாம் நம்ம வந்து தலையில் வைக்கிற ஸ்டேஜில் அந்த மாதிரி தான் பூ பூத்துருக்கு. ரொம்ப பெருசாக பூக்கல. பட் வந்து இந்த பிங்க் கலர் வந்து மினி வெரைட்டி தான். மினி வெரைட்டியே கொஞ்சம் பெரிய பூவாக தான் பூத்துருக்குது. இது நான் வந்து கடையில் வாங்கும்போது சின்ன சின்ன குட்டி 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 ஜவந்தி மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா நம்ம டேசி வந்து ஒத்த வெரைட்டி, அதுவும் அழகாக பஞ்சா பூ பூத்து சூப்பராக இருக்காங்க. இதுலேயே வந்து செடியை ஃபுல்லாக வந்து நிறைய குட்டி குட்டி குட்டியாக நாற்று வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் எடுத்து தனியாக செட் பண்ணணும். அப்புறமா நம்ம ஜெர்பரா பிங்க் கலரு க்யூட்டாக அழகாக ஒரே ஒரு பூ பூத்துருக்காங்க. அப்புறமா நம்ம ஆரஞ்சு கலர் ரோஸு, அதுவுமே அழகாக பூ பூத்து நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பூ பூத்துருந்தாங்க, அந்த பூ பறிச்சாச்சு. இது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு பூத்துருக்காங்க.
எவ்வளோ அட்ராக்டிவான கலராக இருக்குது பாருங்க. இது வந்து நல்லா பூத்துட்டு இருந்தது தான். இப்போ கொஞ்சம் பூ வந்து கம்மின்னு சொல்லலாம். மூணு நாலு பூ தான் பூக்குது. இதுவும் பஞ்சாலாம் மொட்டு வந்து ஒரு கிளையில ரெண்டு பூ, ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரிலாம் பூக்கும். அப்புறம் வந்து வெள்ளரி வந்து பூ வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பட் வந்து எல்லாமே ஆண் பூ தான் பூத்துருக்குது. எதனாலனா இந்த பூக்கு கீழே வந்து சின்ன குட்டியாக பிஞ்சு மாதிரி வரும், அதான் பெண் பூன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு வரவே இல்லை. ஃபுல்லாக வந்து ஆண் பூ தான் வந்துட்டுருக்குது. இதுக்கு ஏதாச்சும் பண்ணணுன்னா, ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணும் அந்த மாதிரி ஏதாச்சும் உண்டுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். இது வந்து நான் வெள்ளரி வந்து விதை போடலை, வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து போட்டேன். அந்த வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து முளைச்ச வெள்ளரி செடி தான் க்யூட்டாக அழகாக சூப்பராக புஷ்ஷியாக வந்துட்டுருக்குது. அப்புறம் நம்ம லெமன் ஒயின் வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக பழுக்க தொடங்கியாச்சு. இன்னும் பழுக்கணும். இப்போ பறித்து சாப்பிட்டோன்னா ரொம்ப புளிக்கும். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பறித்து சாப்பிட்டா ரொம்ப புளிப்பு. அடுத்தது நம்ம இந்த இது வந்து நம்ம தோட்டத்து கலையிலேருந்து வாங்கி வச்சோம்ல, தோட்டத்து பண்ணையிலேருந்து வாங்கி வச்சோம்ல, அந்த அதுங்க அதில் வாங்கின அத்தி செடியில் வந்து ஒரே ஒரு அத்திக்காய் வச்சுருக்குது. அப்புறம் நம்ம காந்தாரி மிளகு ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ணணும். இப்போ திரும்பவும் அடுத்து பழுக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது கொஞ்சம் கொஞ்சம். நம்ம வந்து இன்னும் எல்லாத்தையும் ஃபுல்லாக பழுக்க விட்டுட்டு அப்படியே அந்த ஃபஸ்ட்டு பறிச்ச மாதிரி சேர்த்தியே பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். அப்புறமா நம்ம முல்லைப்பூ செடி அதுவும் சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க, நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம பறித்தோன்னா ஒரு கொஞ்சமாக நம்ம கட்டி தலையில் வைக்கிற அளவுக்கு பூ வரும். இன்னும் நிறைய மொட்டு வச்சுருக்காங்க மேலே எல்லாம். அதெல்லாம் பூக்கும்போது நமக்கு வந்து செமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் இந்த வீடியோ, மாடி தோட்டத்தில் உள்ள அப்டேட்டு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளரி செடிக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.